Heavy duty loader, 250 kg plus capacity load. எல்லா தொழில் பிஸ்னஸ் எல்லாத்துக்கும் உகந்த வண்டி, இழுவைத்திறன் உள்ள வண்டி. 100 mileage, 40 kilometre speed, LFP battery, நல்ல குவாலிட்டியான தரமான எல்எஃப்பி பேட்ரி, நல்ல குவாலிட்டியான தரமான எல்எஃப்பி பேட்டரியோட 100 மைலேஜ் தரக்கூடிய வண்டி இப்போ கையில் ஸ்டாக் இருக்குது. உடனடியாக புக் பண்ணிங்க. இப்போ சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆஃபரில் இருக்குது. ராக்கெட் 70 கிலோமீட்டர் மைலேஜ் தர வண்டி, எல்எஃப் பேட்டரியோடு இருக்குது. குவாலிட்டியான பில்டு குவாலிட்டியோடு இருக்குது. தேவைப்படுறவங்க உடனடியாக புக் பண்ணிக்கோங்க. பேக்கெட்டு வந்து ஸ்டாக்கு சிங்கிள் ஸ்டாக் தான் இருக்குது. உடனடியாக புக் பண்ணி ரெடி கேஷ் கொடுக்குறவங்களுக்கு முன்னுரிமை. இது கார்கோ ஹெவி டியூட்டியில் 5 மாடல் இருக்குது. Mini, super mini, ultra mini, heavy duty அப்படின்னு. அதனால் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி லோடு கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி வண்டி வாங்கிக்கலாம். உடனடியாக புக் செய்து கொள்ளுங்க. இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. 1000த்துலேருந்து 2000 ரூபா வரைக்கும் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்த ஆஃபர் இருக்கும். உடனே புக் பண்ணிக்கங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.